என்ன உத்ரா, என்ன செஞ்சிட்ருக்கிற?
ஸ்நாக்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கிறோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. ஏதாவது சாப்பிட்டா தேவலான்ட்டு தோணுது. கடைக்கு போய் வாங்கி சாப்பிட்ணுன்னா எப்பயும் போல் நம்ம இந்த பப்ஸு இதுதான் வாங்கி சாப்பிட்றோம். சரி, இன்னைக்கு அதனால என்ன செய்வோம்னு சொல்லிட்டு வீட்டில் பார்த்தா வாழைக்காய் காலிஃப்ளவர்லாம் இருந்துச்சு. சரி, கொஞ்சமாக வாழைக்காய் பஜ்ஜியும் காலிஃப்ளவர் பஜ்ஜியும் போடுவோம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறேன்.
வாழைக்காய்லாம் கட் பண்ணிட்டியா?
ஆ எல்லாம் கட் பண்ணி ஆ அதையும் இந்த பாருங்க, ரெண்டு வாங்க காமிக்கிறேன் நான் எப்படி சுத்தம் செஞ்சிருக்கிறேன்னு.
காலிஃப்ளவரு?
தண்ணியில் போட்டு சுடு தண்ணி, ஆ தண்ணி ஊற்றி சூடாக இருக்கு.
ம்
இது வந்து ஏன்னா பூச்சி இருக்கும்ல காலிஃப்ளவரில், அதனால நல்லா க்ளீன் பண்ணிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டு இப்போ வந்து சுடு தண்ணி அதில் போட்டு வச்சுருக்கேன். வடிகட்டிட்டு சூப்பராக க்ளீன் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வந்து இதான் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்ய போகிறோம். ஆனியன் பெரிய பெரிய ஆனியன் இல்லை, ஆனியன் இருந்தால் ஆனியனும் செஞ்சுருப்பேன். சரி, அது இன்னும் ஒரு நாள் செஞ்சுப்போம். ஒரே முட்டை செஞ்சாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுதான் போட போகிறோம்,
சரி, என்ன பஜ்ஜி? அது என்னது? அது பேர் என்னது?
காலிஃப்ளவரு.
காலிஃப்ளவர். ரெண்டும் ஒன்றா போட்டிருக்க.
எனக்கு வந்து வாழைக்காய் பிடிக்காது,
ஓ, அதனால் உனக்கு வாழைக்காய் பிடிக்காதா?
எனக்கு காலிஃப்ளவர் பிடிக்கும். இப்போ வந்து காலிஃப்ளவர் சீசனுங்க. சந்தையில் பார்த்தா இந்த காலிஃப்ளவர் இருபது ரூபா.
ம்
கீழே இது ஃப்ரண்ட்லேயே வாங்கிட்டேன். உள்ளார வந்து ஜோடி இருபது ரூபான்னு விற்றாங்க.
ம்
நான் அப்புறம் தான் யோசி அப்புறம் வாங்கிட்டேன்னா சரி அப்போ அடுத்த இப்போ வர சனிக்கிழமைக்கு போனால் வாங்கிப்போம்னு சொல்லிட்டு ஒரு பூ, இது ஒரு பூவாக இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு.
ம்
பத்து ரூபான்றது கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. அதனால சரி இதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன், அடுத்த வாரம் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லி. பாருங்க, இந்த வானல்லே தான் நம்ம போட்டுக்க போகிறோம். இப்போ நான் ரெண்டுத்துக்கு சேர்த்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
டம்மு டம்மு டம்முன்னு சத்தம்லாம் கேட்குது.
கை வச்சுக்கிட்டேன். சரி, இப்போ வந்து நம்ம போய் இதை ஊற்றிட்டு வந்துட்டு இதில் வந்து நம்ம வந்து பஜ்ஜிக்கு வந்து கொஞ்சமாக மாவு பிசைஞ்சுக்கலாம். சின்ன வாழைக்காய் தான் ரெண்டே ரெண்டு, அது வந்து கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம். பஜ்ஜி மாவு கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இதை வச்சு பஜ்ஜி மட்டும் போட்டு எடுப்போம்.
சால்ட்டு
இந்த ஒரு சால்ட்டு.
கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம்.
போமா இவ்வளோ தரத்துக்கும்?
பத்தாதுதான்.
அப்புறம் நீ இவ்வளோலாம் கட் பண்ணி வச்சிருக்கிய, என்ன பண்ண போகிற? அப்படியே வெறும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட போறியா? ம்,
என்ன செய்கிறேன்னு பாருங்க.
என்ன செய்ய போகிற?
ஃபஸ்ட்டு பஜ்ஜை போட்டு எடுத்துருவோம்.
ம்,
அதுக்கப்புறம் என்னென்ன போடுறேன்னு பாருங்க.
ஏன் உனக்கு வாழைக்காய் பிடிக்காது?
அது என்ன, அது சாப்பிடுவேன், ரொம்ப சாப்பிட மாட்டேன்.
ம், எனக்கு வாழைக்காய் தான் ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு அழகாக தான் பிடிக்கும்.
காலிஃப்ளவர் பிடிக்காது.
உலகத்திலே காலிஃப்ளவர் பிடிக்காதுன்ற மொதல் ஆள் நீங்க தான்.
காலிஃப்ளவர் பிடிக்கும், வீட்டில் செஞ்சால் பிடிக்காது.
நான் செய்யறது ஆஹ் மொறு மொறு.
கடையிலன்னா அது கொஞ்சம் மொறு மொறு நல்லா அப்படியே எப்படி சொல்கிறது, சூப்பராக இருக்கும். அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும்.
அது எப்படிதான் செய்யறாங்கன்னு தான் தெரியல.
வீட்டில் வந்து அது வீட்டில் இருக்கிற மசாலாவை போட்டு செய்கிறதுனால அது வேறு மாதிரி இருக்கும்.
வீட்டில் இருக்கிற மசாலா மட்டும் போட மாட்டேன்.
ம்,
உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு
அதில் வந்து மசாலாவும் நிறையா போடுவாங்க கடையில்.
அவங்க கழுவுறாங்களோ கழுவுலையோ. ஆனா நானும் சாப்பிடுவேன், சாப்பிட மாட்டேன்னு தான் சொல்ல, நானும் சாப்பிடுவேன்.
எண்ணெய் காஞ்சிருச்சா?
அதான் தெரியல.
கையை விட்டு பாரு உள்ளார, காஞ்சிருச்சா என்னன்னு தெரியும். எண்ணெய் ஒருத்தவங்க யூடியூப்பில் பார்த்தேன், ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி பஜ்ஜி போடுறாங்க. எண்ணெய் உள்ளாரே கையை விட்டு விட்டு போட்டு போட்டு எடுப்பாங்க.
அந்த நீயா நானா ஷோல வந்திருந்தாங்க அப்ப.
அப்படியே கையை எண்ணெய் உள்ளாரே கையை விட்டு விட்டு எடுப்பாங்க அவங்க.
ஆஹ் ஆமா ஆமா. ஐயோ அப்பா சாமி, இந்த முறுக்கெல்லாம் அப்படியே கையாலே திருப்பி திருப்பி விடுவாங்க. நீயா நானா ஷோ வந்து ஆஹ் செஞ்சுட்டா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
அந்த மாதிரி நீனும் செய், அப்போ தான் ரொம்ப
நான் கையை இந்த வேலைக்கு விட்டுறேன், அடுத்த வேலைக்கு என்ன செய்வீங்க?
இல்லை ஒரு டைம் அப்படி தான் இருக்கும். பழக பழக சரியாக போயிடும்ல.
அதே நீங்க கூட செய்யலாம்ல.
ஆனால் கிச்சனில் கிச்சன் பொறுப்பு இன்சார்ஜ் நீ தானே, நீ தான் அதெல்லாம் செய்யணும். ட்ரை பண்ணணும், புதுசு புதுசாக ட்ரை பண்ணணும்ல.
புதுசு புதுசா ட்ரை பண்ணலாம். நீ ஒரு டைம் சாவு, செத்து பாரு, மறுபடி சாவு வேணான்ற மாதிரியே இருக்கு.
புரிஞ்சிருச்சா?
ஆஹ் பாருங்க, நல்லா சூப்பராக எவ்வளோ புஷ்ஷுன்னு பொரிஞ்சிடுச்சு. இருக்கிற மாவுக்கெல்லாம் போட்டேங்க. இப்போ அதுக்கு வந்து நான் வந்து பஜ்ஜி மாவில் தான் நான் அதை போடுவேன். பஜ்ஜி மாவு மட்டும் போட மாட்டேன். அதில் கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய ஐட்டம் அதில் கலப்பேன். வெறுமனையாக கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் அரிசி மாவும் என்கிட்ட இல்லை. திடீர்னு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணதுனால பொருள்லாம் கொஞ்சம் இல்லை. இருந்த மாவில் தான் ஏற்கனவே ஒரு ட்ரிப்பு போட்டேன் போன வாரத்தில். இப்போ காலிஃப்ளவர் சீசன்றதுனால என் பசங்களுக்கு வார வாரம் சந்தைக்கு போகிறதுனால வாங்கிட்டு வந்துடுறேன். அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு ஸ்கூலுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்றேன்னா அதனால் அடிக்கடி காலி ஆகுது. சரின்னு சொல்லிட்டு இப்போ போய் தம்பியை போய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் ஒரு பாக்கெட் மாவு. சரி, அதுக்காக இதை போட்டு எடுப்போமே அப்படின்னு போட்டுட்டு இருக்கிறேன். பஜ்ஜி போட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்தது வந்து காலிஃப்ளவர் தான். அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக. இதில் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, கொஞ்சோண்டு பஜ்ஜி மாவு, கொஞ்சோண்டு மைதா மாவு, கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சோண்டு கறி மசாலா, கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சால்ட்டு, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கலருக்கு கேசரி பவுடர், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை, அதனால் அதை போய் அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை இப்போ. அதனால் வந்து இப்போ இதை நம்ம போட போகிறோம். இதே போதுங்க, செமையாக இருக்கும் இது. பாருங்க, நம்ம வந்து பஜ்ஜி போட்ட எண்ணெயிலே போட்டுடலாம்.
மிஸ்டர் சுதாகர், நீங்க உங்க இனிமையான காதல் அனுபவங்களை நேயர்களுக்காக ஷேர் பண்ணிருக்கீங்க.
என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க காலிஃப்ளவர்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க சொல்ல சொல்ல திகட்டாத நிலைக்காத இனிப்பும் இனிப்புதாங்க இருந்துச்சு.
அவனை வந்து காலிஃப்ளவர்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவானு.
கூடிய சீக்கிரம் உங்க கல்யாணம்
சந்தைக்கு கூட்டிட்டு போனா வாங்க சொல்லுவானு என்ன.
அதுக்காக எங்க சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
என்ன மேடம், போன்ல அந்த அமௌண்ட் ஏதோ தரேன்னு சொன்னீங்க?
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
என்ன சார் நீங்க பணம் தரீங்கன்னு மட்டும் கேக்குறீங்க?
நல்லா வேகட்டும்.
என்ன Uthra? ஐயோ, காலிஃப்ளவரு பஜ்ஜி காஃபி, ஹோட்டலுக்கான தோத்துட மாட்டுக்கு.
இந்த கடைங்கெல்லாம்
ம்
போய் ஒரு டீ இல்லை ஒரு காஃபி ஒரு பஜ்ஜி இல்லை ஒரு வடை எல்லாரும் சாப்பிட்டு வருவாங்க, வயிறே ரொம்பிடும்.
ம் ம்
அதேமாரி எப்போதுமே அதேமாரி நீங்கள் நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் காலிஃப்ளவர் பஜ்ஜி, சுட சுட காஃபி, டீ இல்லை இன்னைக்கு காஃபி.
ம்
இதான் நம்ம வீட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ். எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
செமையா இருக்கும். ஓகேவா?
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
ஓகேவா? நான் சாப்பிட்டேன், நான் டேஸ்ட் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? அப்போ நான் தான் சாப்பிடல.
நீங்க தான் சாப்பிடணும்.
சரி, நான் சாப்பிட்டு சொல்கிறேன், ஓகேவா?
ஓகே ஓகே, நல்லா இருக்காங்க.
சூப்பராக இருக்குது. சாப்பிட்டேன், நல்லா இருக்கு.
அவ்வளோதான். இதேமாதிரி நீங்களும் ஈவினிங் நேரத்தில் ஸ்நாக்ஸ் செஞ்சு சூடாக அது கூட காஃபியோ டீயோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டில் சும்மா evening snacks cauliflower bajji coffee. Okay, என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.